First of all, பத்திரிகை ஊடக நண்பர்கள் அண்ட் சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் முதல்ல இது welcome speech மாதிரி தான் பேசுவேன். ஏன்னா எல்லாரையும் வரவேற்கிறதுனால. அண்டு எல்லோரும் வந்ததுக்கு thanks. And எங்களோட மூவிஸ் வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு அண்டு நல்ல விஷயங்களை வந்து பெருசாக சொல்லியும் தவறுகள் இருந்தால் அப்பப்போ நீங்கள் சொல்கிறதையும் நாங்கள் கேட்டுட்டு அப்பப்போ சரி பண்ணி இது வரைக்கும் ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். I think almost 15 to 20 years சம சினிமாவில் சர்வே பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஆஸ் அ ப்ரொடியூசராக சர்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பட் எனக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டீம் அப்பப்போ சினிமாலேருந்து எனக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கு thank God. First இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லணுன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு thanks பண்ணால் ஜிவி பிரகாஷ். முப்பொழுதும் கற்பனைகள் ஒர்க் பண்ணும்போது அவரோட ஸ்டூடியோவில் அடிக்கடி போகும்போது வெற்றி சார் வந்து ஆடுகளம் ஒர்க் பண்ண வருவாங்க. அவர் தான் சாரை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது. அப்போ இருந்து எங்களுக்கு ட்ராவல். இன்ஃபேக்ட் வடசென்னை நான் பண்ண வேண்டிய படம். அது மாதிரி அப்பப்போ நாங்கள் படம் பண்ணணும் பண்ணணும்னு பேசிகிட்டு இருப்போம். எங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருந்தது. அண்ட் கான்ஸ் ஃபெஸ்டிவலில் ஒரு I think ஒரு 1 வீக் ஒன்றாவே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு விடுதலை நடந்தது. என்ன விடுதலை வந்து ரொம்ப முக்கியமான படம் எனக்கு. ஏன்னா அது வந்து எங்கள் சர்க்கிள் இருந்தவங்களுக்கு தெரியும். பர்சனலாகவே எனக்கு லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் பண்ண படம். பிஸ்னஸ் வைஸ் நிறைய விஷயங்கள் நான் என்னை மாற்றிக்கிட்ட படம். ஸோ அது ஒரு படமாக மட்டுமே பார்க்காம அதுலேருந்து நான் இன்ஹெரிட் பண்ணிக்கிட்ட விஷயங்கள் நிறையா. என்ன அண்ட் அந்த டீம் வந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த விடுதலை வந்து சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்கள் வந்து ஆக்சுவலாக அதுலேருந்து மறுபடி அனதர் ஜேர்னி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். விடுதலை படத்தப்போ வந்து ஷூட்டில் இருக்கும்போது சார் வந்து ஒரு நாள் என்கிட்ட, சார் மதிமாறன் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்காரு, அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. என்ன சார் ஸ்கிரிப்ட் அப்படின்னா, அது கோஸ்டல் சைடில் உள்ள ஸ்கிரிப்டு அப்படின்னா. Because நானும் வந்து கோஸ்டலில் ராமேஸ்வரம் தங்கச்சிமடம்னு ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கேன். ஸோ சரி கேட்போம் சார் அப்படின்னு நானும் கேஷுவலாக தான் முதல்ல சார் சொல்கிறார் கேட்போம் அப்படின்னு தான் கேஷுவலாக கேட்க ஆரம்பித்தேன். பட்டு அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருந்ததுன்னா, எப்படி இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவை தமிழ் சினிமா தொடாமே விட்டு வச்சுருந்தாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா because அந்த ஒரு ரேஸ், அந்த செயில் போட் ரேஸ் வந்து ஆல்மோஸ்ட் 100 இயர்ஸ் நடந்துகிட்ருக்கு, எவ்ரி இயர் நடக்குது. இது ஒரு இவ்வளோ ரூட்டடான தமிழரோட முக்கியமான ஒரு கலாச்சாரத்தில் உள்ள ஒரு இந்த கோஸ்டல் ஏரியாவில் நடக்கிற ஒரு விஷயம். அண்டு அவர் வந்து என்கிட்ட சொல்லும்போது இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் ஊர் சைடில் நாங்கள் என்ன பேசிக்குவோம், எங்களுக்குள்ளே உள்ள நிறைய விஷயங்கள் அது வெளியே உள்ளவங்களுக்கு தெரியாது. அந்த ஸ்கிரிப்டில் எல்லாமே உள்ள அப்படியே விரைவி இருந்தது, அந்த காட்சிகள் அது எல்லாமே. அப்போ நான் மதிமாறன் கேட்டேன், இது எப்படி இவ்வளோ இன்டெப்த்தாக போயிருக்கீங்க அப்படின் போது, இல்லை சார், நான் ஒரு 1.5 வருஷம் கோஸ்டல் ஏரியாவில் ரூம் எடுத்து அங்கேயே தங்கியிருந்தேன் சார் இந்த ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு அப்படின்னாரு. ஸோ அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி சாரோட ரத்தம் அப்படியே பாஞ்சிருக்கு. சார் வந்து நாடுகளம் இந்த மாதிரி படங்கள் லைக் விடுதலையெல்லாம் பண்ணும்போது அந்த அந்த ஏரியாவில் இருந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்டெப்த்தாக போய் ஒர்க் பண்ணி ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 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 ப்ரீடு என்ன நான் வந்து என்னால் மதிமாறன்ட்ட பார்க்க முடிஞ்சது. ஸோ அங்கேருந்து தான் படம் ஸ்டார்ட் பண்ணோம். இன்ஃபேக்ட் விடுதலையில் வந்து மதிமாறன் வந்து 2 பார்ட்லேயுமே சார் கூட ஒர்க் பண்ணியிருந்தார் அசிஸ்டண்ட்டாக. ஸோ அது வந்து ஃபுல்லாக அப்போவே நாங்கள் ரொம்ப பேச மாட்டார், ரொம்ப ஒர்க்கஹாலிக், ஆனால் நிறைய பேச மாட்டார் அவர். ஏன்னா அவர் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அவர் எவ்வளோ பேசுவார்னு தெரில, பட் அவர் என்ன பேச வேண்டியது இருக்குமோ அவர் டாக்குமெண்ட்ரியில் பேசியிருப்பார். விஷுவலாக சில விஷயங்கள் காமிக்கும் போது தான் அவர் புரியும் அந்த மாதிரி. அண்டு விடுதலை கொடுத்த இன்னொரு பெரிய கிஃப்ட்டு சூரி. எப்படி சொல்கிறது இல்லை, உங்களை நான் அண்ணானே சொல்லிக்கிறேன் இன்னைக்கு. இல்லை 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 இல்லை, என்னை விட நீங்கள் ரொம்ப வயசு கம்மி, இருந்தாலும் மேடை நாகரிகத்துக்காகவும் உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டுக்காக சூரிய அண்ணானே இன்னைக்கு சொல்லிக்கிறேன். கொஞ்சம் நம்மளே நம்மளை பில்டப் கொடுத்துக்கணும், விடுங்க. என்ன ஸோ சூரிய அண்ணா வந்து விடுதலையில் வந்து அது எப்படி சொல்கிறது, திருப்பி அந்த டேஸ்லாம் எங்களுக்கு கிடைக்குமான்னு கூட தெரில. எனக்கு வெற்றி சாருக்கு தெரியும், ஒரு 4 இயர்ஸ் அந்த ட்ராவல் இருக்குல்ல. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவர் வந்து அவர் பை ஹார்ட் அப்படியே தான் இருந்தார். பட் அவர் கேரி பண்ணிக்கிட்ட விதம், அதுக்காக அவர் ஒர்க் பண்ணது, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மோல்ட் பண்ணிக்கிட்டதை நாங்கள் அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே அது ஒரு script actually, proper underdog story நீங்கள் ஆக்சுவலி. அண்ட் இன்றைக்கி சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகளோட நிறைய பேர் சினிமாவுக்கு வந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ எல்லாருமே உள்ளே வந்துக்கிட்டே இருக்கோம். சரி, அவங்க எல்லாருமே ஒரு ஓரத்தில், எங்கேயோ ஒரு ஓரத்தில். ஸோ இன்ஃபேக்ட் எங்களுக்கு அப்போவே தெரியாது. நான் படத்தோட பேட்டியில் பார்க்கும்போது தான் ரவிக்குமார் சார் பேட்டியில் தான் அப்போ எனக்கு தெரியும், சினிமாவில் பெயிண்ட் அடிச்சிருக்காரு, வெள்ளை அடிச்சிருக்காரு, ஒரு எலக்ட்ரீஷியனாக ஒர்க் பண்ணியிருக்காரு, ஃபேன் பிடிச்சி நின்றுட்டு இருந்திருக்காரு. ஸோ அங்கேருந்து ஒரு மனுஷன் அப்படியே தன்னை தயார்படுத்தி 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 இங்கே வந்துட்டு, இங்கே வர்றது கூட சம்டைம்ஸ் நடந்துடும். அதுக்கப்புறம் அதை கேரி பண்ணிக்கிறது இருக்குல்ல, அவர் ஸ்கிரிப்டு இங்கே வந்துட்ட உடனே ஒரு 10 படம் கடகடன்னு பண்ணுவோம், அப்படி ஓடுவோம், எதுவுமே இல்லை. ரொம்ப நிதானம், பயங்கர ஒரு தியான நிலையில் உட்காந்துட்டு இருக்காரு. லைக் எனக்கு தெரியும் மாமன் ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு தெரியும், என்ன ரொம்ப நல்ல படம். இன்ஃபேக்ட் வந்து அந்த ஸ்கிரிப்டை முன்னாடி கேட்டது நான் தான் கம்பல் பண்ணி அதை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பேன். படம் ஆரம்பிச்ச முன்னாடி தான் ஸ்கிரிப்ட் கேட்டேன், எக்ஸ்ட்ரானரி ஸ்கிரிப்ட். ஸோ அந்த ஜேர்னி ஒரு பொறுமையாக அந்த அந்த ஃப்ளோவில் அவர் இருக்கிறது. ஸோ பார்ப்போம், இந்த விடுதலைக்கு அப்புறம் நாங்கள் பண்ணுற இந்த மண்டாடிலையும் அவரை அடுத்து என்ன நாங்கள் புஷ் பண்ண முடியும்னு மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுவேன். அண்டு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு ஸ்டோரி சொல்லும்போது மேக்கிங்க்கு வந்து நிறைய செலவாகும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய இதில் வந்து என்கிட்ட மதிமாறன் பேசும்போதே சொன்னார், சார் இதில் நிறைய நான் சிஜி யூஸ் பண்ண மாட்டேன், அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இன்ஃபேக்ட் அவர் சின்ன டாக்குமெண்ட்ரி பண்ணதில் கூட சிஜி பண்ணல, அவர் ஃபுல்லாகவே நான் ஒரிஜினலாகவே கடல் மேலே போய் ஷூட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னாரு. சரி, ஒரு டீம் வந்து இவ்வளோ பேஷனேட்டாக ஒரு ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணி ஒரு டீம் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அண்டு சூரி இருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ வேணாலும் அதில் வந்து தன்னோட உழைப்பை இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கும்போது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக அதுக்கு செய்ய வேண்டியது எங்களோட தார்மீக கடமை. அதை 100% செய்வோம். நான் மதிமாறன் சொன்னேன், அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தேவையான டெக்னீஷியன்ஸ் எடுத்துக்கோங்க, ப்ராப்பராக பண்ணுங்கள் இந்த படத்தை. வேறு எந்த இதில் கால்குலேஷன் எதுவும் போக வேண்டாம். இது என்ன பிஸ்னஸ் பண்ணும், இது எங்கே போய் நிற்கும், பட்ஜெட் என்ன ஆகும், அதை எதுக்குள்ளேயும் போகாதீங்க. படத்தை வந்து ப்ராப்பராக ஹாப்பியாக பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மதிமாறன் நாங்கள் பேசும்போது சொல்லிட்டு இருந்தோம். அண்டு செகண்ட் வந்து சுகாஷ். Because Sukash வந்து இங்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் ப்ரெஸ்ஸில் உங்கள் எல்லாருக்குமே. அவர் வந்து சார்ட் ஆஃப் கொஞ்சம் சூரிய சார் மாதிரி தான், அவர் சூரிய அண்ணா மாதிரி தான், கொஞ்சம் வர மாட்டேங்குது. ஏன்னா கீழே இருந்து அவர் வந்து சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மர். அவரோட அந்த கலர் ஃபோட்டோ அந்த படம் நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு அந்த படம். அண்டு ரைட்டர்னு ஒரு படம், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு இன்டென்சிவ் பர்ஃபார்மர். அண்டு ஒரு அந்த அந்த கோஸ்டல் ஏரியாவில் உள்ள ஒரு ஒரு ஆளோட லுக்கு, இன்டென்ஸான ஆள் லுக்கு, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர் வேணும். ஏன்னா ரெண்டு பேரும் அட்பார், அவங்க ரெண்டு பேரும் படத்தில் அப்படி நிற்கும் ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி இருந்தது. நிறைய பேரை கன்சல்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி கடைசியில் மதிமாறன் சொன்னார். சொல்லும்போது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. I think அவங்க ஃபோட்டோஷூட்லாம் எடுத்தாங்க. ஸோ அந்த லுக்கெல்லாம் வரும்போது புரியும், அவர் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு.
என்ன extraordinary performer. And heroine Mahima Nambiar. So Malayalam படம் இப்போ ஹேப்பனிங் ஹீரோயின், நம்ம தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆகி அங்கே போயிருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு டெஸ்ட் ஷூட்லாம் எடுத்தாங்க. எடுத்து பார்க்கும்போது பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிருந்தாங்க. அந்த டோட்டலாக மோல்டு மாறி அண்டு அதனாலாம் பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணோம். So welcome back. And Sathyaraj sir ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இந்த படத்தில். சார் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அவர் சொன்ன மாதிரி சின்ன கேரக்டர்லாம் கிடையாது. லைக் அவர் ப்ராப்பராக சின்னப்பதாஸ் வந்து திரும்பி வந்த மாதிரி இருக்கும். ஏஜ்டு சின்னப்பதாஸ் ஒரு கடலோர கவிதைகள் அப்புறம் கோஸ்டலில் சார் பண்ணுறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேரக்டர். எனக்கு தெரிஞ்சு அந்த கேரக்டர் அவரை தவிர வேறு யாரும் பண்ண முடியுமான்னு கூட தெரில. ஸோ சாருக்கு முதல்ல பெரிய thanks எங்களோட ஜாயின் பண்ணுறதுக்கு. அண்டு ரவீந்திரா விஜய், ரகு தாத்தாவில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க. நிறைய I think is multi language star actually. நிறைய லாங்குவேஜில் பண்ணுறாரு. I think is a Tamilian settled in Bangalore. So is got நிறைய லாங்குவேஜஸில் அவரோட ஃபேஸஸ் வந்து ரீச் ஆயிருக்கு. இந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் அவரும். So welcome sir. And Achyut Kumar, இவர் வந்து நாங்கள் வந்து சாரை வந்து கோலை தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணோம். முக்கியமான அந்த ப்ரெஸ்ஸு ஹெட்டாக வருவார். அதில் கேவி சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க தமிழில். ஸோ சாரையும் welcome பண்ணிக்கிறேன். தென் நமிதா, வெல்கம்மா. வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் படத்தில் என்ன. So Mathimaran will take care of you well. Thank you. And எங்களோட டெக்னீஷியன்ஸ், மதிமாறன் பற்றி நிறைய சொல்லிட்டேன். ஏன்னா அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார், பேச மாட்டார். மற்றதெல்லாம் ஒர்க்கிங் எத்திக்ஸ், ஒர்க்கிங் இன்டென்ஸாக ஒர்க் பண்ணுறது எல்லாமே சார்ட்ட வந்து இன்ஹெரிட் பண்ணியிருக்காரு. இந்த பேசுகிறது கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவார். அதில் என்ன பிரச்சனைனா நிறைய பேர் அவர் ஜட்ஜே பண்ண முடியாது. அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ள ஒரு பெரிய புயலை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர் அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஐயோன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைரக்டர் தமிழ் சினிமாவில் I think next ஜென்ரேஷன்ஸில் இம்பார்ட்டன்ட் பிளேஸில் வருவார்னு நம்புகிறேன். அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அண்ட் ஜி பிரகாஷ் சார், நிறைய திருப்பி ரீயூனியன் மாதிரி எங்களுக்கெல்லாம் முப்பொழுதும் ஒரு கற்பனைகள் நான் பண்ணும்போது அது வந்து ஒரு லைஃப் அப்படியே ஸ்டுடியோவில் தான் இருப்போம் மோஸ்ட்லி. ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே ஒரு get together place. More than music வந்து ரொம்ப வெல்கமிங் பர்சன். அண்டு அந்த டைமில் ஒரு ப்ரொடியூசராக இருந்து டைரக்ஷன் பண்ணும்போது ஒரு சின்ன நெருடல் இருக்கும். ஒரு ப்ரொடியூசர் என்ன ஏதோ டைரக்ட் பண்ணுறான் அப்படின்னு அது அப்படியே கொஞ்சம் அது உங்களுக்கு புரியும். அது ப்ரொடியூசராக இருந்து டைரக்ட் பண்ணால் புரியும். பட் அந்த டைமில் எனக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்ட் கொடுத்தது ஜிவி பிரகாஷ் அவர் தான். என்னை வந்து சார் நல்லா இருக்குது சார், நல்லா பண்ணுங்கள் சார், அப்படி பண்ணுங்கள் இப்படி பண்ணுங்கன்னு பெரிய ட்ராவல். நாங்கள் அப்படியே பழைய நினைவுகள் எல்லாம் நிறைய இருக்குது பேசுறதுக்கு. இன்னும் உட்காந்து நிறைய பேசுவோம். I think எனக்கு ஸ்பெஷலாக பண்ணி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் மியூசிக். அது வந்து அந்த டாக்குமெண்ட்ரிக்கு அவர் மியூசிக் போட்டிருந்தார். இப்போ வந்தோன்னு சொன்னேன், அதுலேயே தெரிஞ்சது சரி தலைவன் இறங்கிட்டான் அப்படின்ட்டு. Thank you for everything. ஆமாம், அண்டு கன்டினியூ பண்ணுவோம் நிறைய. ஏன்னா இந்த கேப் நம்ம நிறைய இருக்காதுன்னு நினைக்கிறேன். அண்ட் கதிர் சார், ரொம்ப சந்தோஷம் திருப்பி உங்களோட நீதானே என் பொன் வசந்தம் அப்புறம் ஒர்க் பண்ணுறது. ஏன்னா இந்த படம் வந்து நிறைய சீலே பண்ண வேண்டியது இருக்குது. யூஸ்வலாக நிறைய படங்கள் நம்ம பார்த்தது வந்து கடலை வந்து கரையிலேருந்து தான் படம் பார்த்துருக்கோம். இந்த படம் வந்து கடலில் இருந்துக்கிட்டே கடலை பார்க்குற ஒரு படம். ஸோ லைட்டிங்கில் நிறைய வந்து சேலஞ்சஸ் இருக்குது. அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ரா லைட்டிங் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அங்கே கதை எப்படி சொல்கிறது, அப்படி அங்கே எப்படி ஒரு எமோஷன்ஸ் கேரி பண்ணுறது அப்படின்லாம் நிறைய எங்களுக்கு டிஸ்கஷன் இருந்தது. சரி, இதுக்கெல்லாம் வந்து கதிர் சார் தான் கரெக்டு அப்படின்ட்டு ஃபைனலாக சார்ட்டை ஒப்படைச்சிருக்கோம். அதுங்க அவங்க டெஸ்ட் ஷூட்லாம் அவங்க போயிட்டு வந்தாங்க. நிறைய இது இந்த படம் வந்து நாங்கள் ஷூட் இப்போ போக போகிறோம். பட் இதுக்கு பின்னாடி நிறைய ஒர்க் போயிட்டே இருக்குது. இன்ஃபேக்ட் இப்போ 10 டேஸ்க்கு முன்னாடி கூட Peter Hein sir, Kathir sir whole டீமே அங்கே இருந்தாங்க. அங்கே ஒரு போட்டி, இந்த மாதிரி 3 தடவை போட்டி நடந்த இடத்துல போய் அங்கேருந்து அங்கே ட்ரோன்ஸ் வச்சு அங்கே கேமராஸ் வச்சு எப்படி கடலில் எப்படி ஷூட் பண்ண போகிறோம், எப்படி அந்த எமோஷன்ஸ் பண்ண போகிறோம், எந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸு கேப்சர் பண்ணுறது, லைக் ஃபார்முலா 1 இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸு கேப்சர் பண்ணுற கேமராமேன்ஸ்லாம் எப்படி அவங்கள உள்ளே இன்டேக் பண்ணுறது, ஸோ அவங்கள வச்சு அவன் அந்த மாதிரி டீம் வச்சு எப்படி வந்து ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே சார் ஆல்ரெடி எல்லாம் ஒர்க் பண்ணி ஸ்கெட்ச் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பிக் நிறைய ஒர்க் பின்னாடி போயிட்டுருக்கு. நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த படம் எப்படா வருன்ட்டு. லைக் அண்டு கிரண் என்னோட முப்பெரும் கற்பனைகள் ரெண்டுலேயுமே ஒர்க் பண்ணிருக்கோம். ரெண்டு பேரும் நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. லைக் எப்படி சொல்கிறது, உட்காந்தானா ஒரு 10 மணி நேரம் பேசிகிட்டு இருப்போம் கதை கதையாக. அண்டு இந்த படத்துக்கும் அவருக்குமே பெரிய கனெக்ஷன் இருக்குது. Is also from coastal side. So அந்த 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 ஃப்ளேவர் மாறாது அப்படின்றதுக்காக தான் மெயினாக அவர் சொல்லியே பண்ணியிருக்கோம். அதெல்லாம் அவர் சும்மா தெரியாத விஷயத்துலேயே விளையாடுவார். ஸோ டெய்லி அவர் பார்த்துட்டு இருக்க ஒரு இடம். So I think welcome back, திருப்பி நம்ம ஜாயின் பண்ணுறோம். அண்ட் எடிட்டர் பிரதீப் ராதம் அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எங்கள் டீமோட ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ பெரிய பெரிய படம்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
I think இதுவும் அவருக்கு பெரிய படமாக இருக்குன்னு நம்புகிறேன். தென் பீட்டர் ஹைன் சார் எனக்கு இது வரைக்கும் கோ பண்ணியிருக்காரு விடுதலை, அதுக்கப்புறம் இந்த படம். அவருக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ஏரியா. ஏன்னா புதுசு, இந்த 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 ரேஸு, இந்த கடல் மேலே அந்த ரேஸுன்றது ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவரும் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, நிறைய பேக் எண்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதுக்காக தான் பீட்டர் ஹைன் சாரை கொண்டு வந்திருக்கோம். நிச்சயமாக அந்த படம் வந்து அவருக்கும் எங்களுக்குமே ஒரு பெரிய எக்ஸைட்டிங் ப்ராஜெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன். Sound design Pradeep, welcome back. And Harihar Sudhan, அவர் வந்து என்னோட ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலையுமே விஎஃப்எக்ஸ் அவர் தான். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 10-15 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். Is like my brother always, எதை வேணாலும் எப்போ வேணாலும் பேசலாம். தென் ரைட்டர்ஸ் ரெண்டு பேர், மோகன வசந்தன் அண்ட் சங்கர், அவங்களையும் welcome பண்ணுறேன் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு. அண்ட் காஸ்டியூம் டிசைனர் தினேஷ், அவரையும் welcome பண்ணுறேன். And dance choreographer Azhar, welcome back. And still photographer Anand, almost Muppazhudhum Karpanaigal reunion டீமில் அவரும் இருக்கார். Is coming back. I think Viduthalai கூட அவர் தான் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணார். ரொம்ப ஹம்பிள் மேன். ஸோ அவரை welcome பண்ணுறேன். தென் மேக்கப் சக்திவேல், அவரை welcome பண்ணிக்கிறேன். Costume Nagu and DI Clement, publicity design Kabilan, எல்லாரையும் welcome பண்ணிக்கிறேன். அண்டு பிஆர்ஓ ரேகா, அவங்க ஃபஸ்ட் டைம் பிஆர்ஓ பண்ணுறாங்க. ஸோ அவங்கள வந்து என்னோடய விஷஸ், அவங்க நல்லா பெருசாக வரணும்னு நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இதில். அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய டீமே லீட் பண்ணி பண்ணவங்க. ஃபஸ்ட் டைம் வெளியே வந்து அவங்க நேம் போட்டு பண்ணுறாங்க. So God bless. And publicity design aesthetic Kunjamma, our designs பார்த்துருப்பீங்க. ஃபர்தர் டிசைன்ஸ் வரும்போது பார்த்துருப்பீங்க. ஒரு ரொம்ப க்ரியேட்டிவான ஒரு டீம் அவங்க. ஸோ இப்போ இந்த படத்துக்கு அவங்க வேணும்னு ரொம்ப பர்டிகுலராக அடம் பிடிச்சி, அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருந்தது, வந்தே ஆகணும்னு அடம் பிடிச்சி உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அண்டு சொக்கலிங்கம் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், அது வந்து எப்படின்னா விடுதலையோட அப்படியே கண்டினியூஷன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை ஒரு பாதி டீம், என்னோட முன்னாடி ஒர்க் பண்ணாலும் பாதி டீம், எல்லாமே ரீயூனியன். சொக்கலிங்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன் அவர். ஏன்னா அவரும் ரொம்ப ஆல்மோஸ்ட் லைக் மதிமாறன் சார் மாதிரி தான், பேச மாட்டார், எக்ஸிக்யூஷன்லேயே இருப்பார். எப்போவுமே ஒரு கண் எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்கே விளையாட்டுத்தனம் யாரெல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாலும் அவர் மட்டும் சீரியஸாக ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருப்பார். டீம் அப்படியே தாங்கி பிடிக்கிற ஒரு ஆள். And executive producer Mahesh. So என்னோடய ஆர்எஸ் இன்ஃபர்டெயின்மெண்ட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 15 இயர்ஸாக என் கூட பார்த்துட்ருக்காரு. எல்லாம் ஃபண்ட்ஸு எங்கேயுமே ஃபண்ட்ஸ் மிஸ் ஆகாமல் பேங்க்ஸு ஹேண்டில் பண்ணுறது, அவரையும் welcome பண்ணிக்கிறேன். தென் கோ ப்ரொடியூசர் மணிகண்டன், நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்ச விட என் ப்ரொடக்ஷன்ஸில் மணிகண்டன் நல்லா தெரியும். சார் வந்து என்கிட்ட பேசுகிற மணிகண்டன் தான் அதிகமாக பேசியிருப்பார். Because he takes care of everything. ஏன்னா நான் மற்ற நிறைய வேலைகளில் பிஸியாக இருந்தாலும் என்னோடய டோட்டலாக எனக்கு எந்த ப்ரெஷருமே இருக்காது. நான் வள ஜாலியாக சிரிச்சு அங்கங்கே சுற்றிட்டு இருப்பேன். மொத்த ப்ரெஷரும் மணிகண்டன் மேலே தான். என்ன அதெல்லாம் நிறைய கெட்ட பேர் நிறைய பேர்ட்ட வாங்குவார். என்ன பட் அந்த ப்ளேம் ஃபுல்லாக அவர் மேலே போகிறதும் தப்பு. அது எனக்கும் கொஞ்சம் இருக்குது பின்னாடி. அந்த ப்ளேம் நானும் எடுத்துக்கணும், எடுத்துக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் மணிகண்டன். Then sir, Vetrimaaran sir. So இந்த ட்ராவல் வந்து விடுதலை, I think வட சென்னையில் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, விடுதலை வந்து விடுதலைக்கு அப்புறமும் இதுவும் போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய எங்களுக்குள்ள ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. It's gonna be long travel, hope. And ஒரு எனக்கு என்ன இந்த டீமில் ரொம்ப பிடிச்சதுன்னா, ஒரு ப்ரொடியூசருக்கான ப்ரெஷர் எனக்கு எதுவுமே எப்பயுமே இவங்க யாருமே கொடுத்ததில்ல. எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே ஒரு நேர்மை இருக்கும், எல்லாத்துலேயுமே ஒரு கரெக்டாக இருக்கும். சினிமானா நான் மற்ற பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாம் சொல்லுவாங்க, சினிமா எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, சினிமா ரொம்ப கஷ்டமாச்சுன்னு வெளியே அப்படி ஒரு இமேஜ் இருக்குது. பட் வெற்றிமாறன் சார் டீம் மாதிரி ஒரு டீம் கூட ஜாயின் பண்ணும்போது தான் அது எவ்வளோ இலகுவாக இருக்கும் சினிமா அப்படின்னு யார் வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். Because நீங்கள் வந்து சொல்கிறது தான் நடக்கும், நடக்கிறது தான் எல்லாமே பேசுவாங்க. சார் மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே அது இருக்கும், ஹோல் டீம்கிட்டே இருக்கும். ஸோ நான் அது பாட்டில் போய்கிட்டே இருக்கும். ஸோ அண்டு அந்த அவுட்புட் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணிவிட்டு கடைசியில் அவுட்புட் சரியில்லைன்னா அது எல்லாருக்குமே அது பேக் ஃபயர் ஆகும். அது அப்படி இல்லை. இங்கே எப்பவுமே அவுட்புட் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அது எப்பயுமே அண்டர் ப்ளே பண்ணிட்டு இருப்பார் சாரும். அது I think மணிமாறன்ட்டையும் அந்த ஹேபிட் வந்துருச்சு இப்போ, மதிமாறன் சார்ட்டையும். ஓகே. அண்டு ஃபைனலாக ரெட் ஜெயிண்ட்டுக்கு என்னோடய thanks actually சொல்லிக்கிறேன். என்னோட எல்லா படங்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லேட்டாக வருவாங்கன்னு நினைக்கிறேன், இப்போ வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கும் ஆல்ரெடி அவங்க சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு என்னோட thanks. Again press, பத்திரிகை, மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட பெரிய thanks.